வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம்.
வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் பீச்சுக்கு போகிறதா காட்ட போகிறோம். கண்டென்ட்டே அதுதான். போகலாமா?
ஃபர்ஸ்ட் இப்போ நாங்கள் ட்ரெயினுக்கு தான் போயிட்டு இருக்கோம், பீச் போகிறதுக்கு வேண்டி.
ஆமாம், ஃபர்ஸ்ட் பஸ்ஸில் வந்தோம். பஸ்லேருந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். ட்ரெயினில் போயிட்டு ரீச் ஆகிட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
அங்கே போயிட்டு கடலையா உப்பா இருக்குன்னு காட்டுறோம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
நாங்கள் இப்போ ஒரிகோ மாலில் இருக்கோம். நாங்கள் பஸ் டிக்கெட் எடுக்கிறதுக்காக உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே தான் இந்த மாலோட அப்பர் சைடில் தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நாங்கள் போயிட்டு காட்டுறோம். ஓகே காய்ஸ், நாங்கள் வந்து ட்ரெயினில் போகிறதுக்கு டிக்கெட் எடுத்திருக்கோம். நாங்கள் 3 பேர் போகிறதுனால டிக்கெட் 3 எடுத்திருக்கோம். ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் 2 யூரோ, எங்களுக்கு 6 யூரோ ஆச்சு. ஓகே, ட்ரெயின் வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறோம் வாங்க. இங்கே ரயில்வே ஸ்டேஷன் மேலே தான் இருக்குது. நாங்கள் இப்போ மேலே போய் கொண்டிருக்கிறோம். வியூ பார்க்கவே நல்லா இருக்குல்ல. அங்கே ஒரு ட்ரெயின் வந்து கொண்டிருக்கு.
இப்போ நாங்கள் இது என்னன்னே புரியலை, அதனால டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இங்கே எல்லாமே லாட்வியன் லாங்குவேஜில் தான் இருக்குது. அதால் எங்களுக்கு கொஞ்சம் விளங்கல.
ட்ரெயின்
ட்ரெயினும் முதல் தடவை தானே, அதால் என்னென்னு பார்க்குறேன்.
டிக்கெட் எடுத்து அவங்கள்ட்ட புரிய வைக்க கூடாடி முடிஞ்சிட்டோம் நாங்கள்.
எங்களுக்கு புதுசு தானே இது, அதால் கரெக்டாக எந்த ஸ்டேஷன் எந்த சைடுன்றது தெரியல.
ஆமாம்,
பிறகு அதில் இருந்தவங்கள கேட்டு ஒரு மாதிரி கண்டுபிடிச்சி வந்துட்டோம். எங்களோட டைமுக்கு இன்னும் சாரி
ட்ரெயின் இன்னும் வரல. எந்த சைடு போகணுன்னே தெரில. நாங்கள் கொஞ்சம் நேரமாக இருக்கிறோம். இது டிக்கெட் நம்பரு கூட கண்டுபிடிக்க முடியல.
கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் டிக்கெட்டில் எதுவுமே இல்லை.
அங்கே பாருங்க, இதோ தெரியுதா? அங்கே போர்டுக்கு தெரியுதான்னு உங்களுக்கு தெரியல.
அது
அதுக்கும் டிக்கெட் நான் டிக்கெட் இங்கே
டிக்கெட்ல எதுவுமே டீட்டெயில்டாக இல்லை.
இல்லை.
ஆனால் இவ்வளோ போட்டிருக்காங்க, அதில் தேவையானது எதுவுமே கிடையாது.
என்ன பர்மா வசனமே புரியாத மாதிரி இருக்கு. ஒரு இலவும் புரியலையே.
நாங்களும் டிரான்ஸ்லேட்டர் தான். நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே லாட்வியன் தான் இருக்கும். இங்கிலீஷில் எழுதியிருக்கிறது குறைவு, சரியான குறைவு. அப்போ நாங்கள் லாட்வியன் டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணி தான் பார்த்தோம் நாங்கள்.
யா, அதுலயும் ட்ரெயினை பத்தி எதுவும் போடல. கீழே டிக்கெட் எடுக்கக்குள்ளாடி மனுஷனுக்கு உயிர். அந்த அம்மா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நாங்க
அவங்களுக்கு இங்கிலீஷும் கொஞ்சம் ரொம்ப ஃப்ளூவெண்ட் இல்லை, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கஷ்டப்பட்டவா.
இங்கிலீஷ்
பிறகு ஒரு மாதிரி டிக்கெட் போட்டு தந்துட்டா, வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். ட்ரெயினை காணையில அது இனி எத்தனை மணிக்குன்னு தெரியல. அதுல ஸ்டேஷன் நேம்ஸ் எல்லாம் போகுது, எல்லாம் ஆனா எதுன்னு தெரிய மாட்டேங்குது.
எல்லாம் போகுது. ஆனா ஒண்ணுமே இந்தா இருக்கிறோம் ஏதோ ஒரு டைமுக்கு.
நாங்க மேப் பார்த்து தான் வந்தோம். நாங்கள் இதுல யூர்மலா பீச்சுக்கு தான் போக போறோம். யூர்மலான்னு போட்டு ஒரு ஆரோ போட்டிருக்காங்க, அதை நான் காட்டுறேன். இந்தா பின்னாடி இருக்கு.
அது தலைகீழ தெரியுது நினைக்கிறோம்.
உங்களுக்கு தலைகீழா தெரியும். அப்ப அதை பார்த்துட்டு அப்ப இந்த சைடு தான் வரப்போகுது ட்ரெயின் போட்டு பார்த்துக்கொண்டு இருக்கிறோம். எப்ப வரும்னு தெரியல, வந்தோடனே காட்டுறோம்.
இன்னும் வரல. நாங்களும் அந்த சேட்டமா உட்கார்ந்துட்டு இருக்கோம். எப்ப வருதுன்னே தெரியல.
இவ எங்கட ஃப்ரெண்ட் தான், ஹிந்தி.
एक गांव में
एक गांव में
एक किसान
एक किसान
रहता था।
रघु ताता।
ஹிந்தி, தமிழ், மலையாளம் எல்லாரும் ஒண்டா இருக்கிறோம் நாங்க. தமிழ்
There is written timing is 15:13 or 15:38, like which is possible now because 14 is passed away.
15
எங்க ட்ரெயின் கடந்து போச்சான்னு கூட எங்களுக்கு இன்னும் தெரியல. இல்ல இனிதான் வரப்போதான்னு தெரியல.
பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஏதோ ஒரு இதுல இருக்கிறோம். பாப்போம்.
கரெக்டா இடத்துக்கு போயிடுவோம்னு தான் நிக்கிறோம்.
காலங்கள் தாண்டி காத்திருப்போம் மாதிரி இருந்துட்டு இருக்கோம்.
ட்ரெயினுக்கு காத்து கொண்டிருக்கிறோம்.
நம்மளுக்கு கூட ட்ரெயின் என்ன நம்பர் என்ன இதுன்னு கிளியரா இருப்போம். ஆனா இந்த நாட்டுல என்னய்யா ஒன்னையும் காலையில எங்களுக்கு தான் விவரம் பத்தலையான்னு தெரியல. சரி அவ்வளவுதான். நாங்க ட்ரெயின் வந்த பிறகு எப்படியும் சொல்றோம். அட்டாவா விட்டுரு. பாருங்க மக்களே, ஒருத்தங்களும் எங்களுக்கு சொல்லித் தர மாட்டேங்காங்க எந்த சைடு தான் போகணும். அந்த சைடு தான் உருமலாவும். உருமலா வாங்க இருமலான்னு கேட்க ட்ரெயின் வருது, ட்ரெயின் வருது, ட்ரெயின்.
ட்ரெயின் ஒன்று வந்துட்டுது. இதுதானான்னு தெரியல. நாங்க போய் ஏற போறோம். நாங்க நிக்கிறோம். இந்த சைட் போட்டிருந்தபடியே இதாத்தான் இருக்கும். ஆமா, நாங்க இல்ல ஏறிட்டு பாப்போம். உள்ளே எல்லாமே இப்ப எந்தெந்த ஸ்டாப்ஸ் அடுத்ததா வர போறன்ற டிஸ்பிளேல வந்து கொண்டிருக்கும். அதால பிரச்சனை இல்லை ஒன்றும். அடி பாவி. டப்புன்னு.
ஸ்டாப் ஆயிட்டா?
இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
நாங்க இந்த டிக்கெட்டை காய்ஸ் இந்த இதுல ஸ்கேனர் இருக்கும், இந்த சைட்ல கொண்டு டேப் பண்ணா அக்சஸ் ஆயிடும். இப்போ நாங்கள் ட்ரெயினில் தான் இருக்கிறோம். இப்போ ராதிகா பண்ண போகிறேன். Not this side, this இந்த பக்கம்.
எங்க டேப் பண்ணணும்?
ஆ, அக்சஸ் ஆயிட்டு இங்கே மேலே ஸ்க்ரீனில் நேம் போய்க்கொண்டிருக்கும் அட்ரஸ். அங்கே எங்களோட ஸ்டேஷன் வரும்போது நாங்கள் பார்த்து இறங்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் போக வேண்டிய ஸ்டேஷன் மயோரி. இதில் மயோரி அட்ரஸ் வரும்னு நினைக்கிறேன். 3:32க்கு மயோரி ஸ்டேஷனுக்கு நாங்கள் போயிடுவோம். ஸோ கரெக்டாக தான் ஏறி இருக்கிறோம். ஸோ ஓகே, அங்கே ராதிகா உட்காந்துருக்கா.
ஃபைனலாக நாங்கள் ட்ரெயினுக்குள்ளே வந்தாச்சு.
ட்ரெயின் எடுத்ததும் வியூ பார்க்கலாம். அப்புறம் ஸ்டேஷன் போய் இறங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்.
அப்படிதான் போல
நடந்து போனோம்னா பீச்சுக்கு போயிடுவோம்.
பல போராட்டங்களுக்கு அப்புறம் ட்ரெயினுக்குள்ளே ஏறிக்கும்.
ஆமா, என்னென்ன அக்சஸ் பண்றதுலாம் நாங்களே கண்டுபிடிச்சிட்டோம்.
அதெல்லாம் பார்க்கலாம் கிளிப்ல.
ஆமா,
Ну, они очень поехали вот за этой вот
நாங்க சும்மா இருந்தா கணக்கு கதைப்போம்.
пансионатской медсестра.
இப்ப புதுசா செய்யறதால கொஞ்சம் கதைக்க வருகிறது இல்லை,
Я говорю, Галь, я слышу, совсем пересоветовала с
ஒரு
ஏன்னு தான் தெரியல, ஷையா இருக்கு.
лучшими друзьями, с подругами. Я говорю, ну больше не поеду.
இடம் வரல. சுத்தி அசிம்தா லிம்தான்னு ஒரு உங்களுக்கே கேட்கும் நினைக்கிறேன்.
Последний раз, когда мы с этой палкой упала на балкон, я даже ей плакать не стала.
இல்ல, நாங்க வாய்ஸ் கட் பண்ணிடுவோம், அதனால உங்களுக்கு கேட்காது.
Я говорю, вот сама вставай и ползи.
அசிம்தா லிம்தா அப்படி சாசா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
Как
Nimda Dozras tell me. Har tabush crack oikinim bomla.
Просто бабушка, ну что забираешь?
ஒரு இடம் புரியல, ஒன்றும் புரியல.
Палочку берет, палочка это ковырка, она головой об стенку. Она ж такая по жизни была.
இப்போ செக்கர் அம்மா வாராங்க செக் பண்றதுக்கு.
இங்க நாங்க கட்டாயம் பஸ்ஸோ ட்ரெயினோ டிக்கெட்டுகள் எடுத்திருக்கணும்.
Да, она была очень упрямая.
இல்லாட்டி ஏன்டா செக்கர் கட்டாயம் வந்து கொண்டே இருப்பின.
Какие-то оскорбления вытерпит, какие-то там эти, она все равно выползет, все равно пойдет.
நாங்க எடுக்கலைன்னு சொன்னா ஃபைன் அடிப்பாங்க. அது ஓரளவு பெரிய அமௌண்ட்டா இருக்கும், 10
10க்கு மேலே 10-15 யூரோக்கு மேலே தான் இருக்கும்.
Вот такая, и я всегда говорю, не, папа себя вообще не уважает.
மேலதான் இருக்கும். ஸோ கூடுதலா டிக்கெட் எடுத்துடுங்க.
Фу, блядь, А что ты такой с ней пристроился?
எடுத்து ட்ராவல் பண்றதுதான் எல்லாருக்கும் நல்லது.
அதான் செக் பண்ணிட்டே வாராங்க.
Ну, вообще, Галка приехала, я накормила, борщом, там, это все,
எங்ககிட்ட டிக்கெட் இருக்கு, நாங்கள் மாட்ட மாட்டோம் பர்மா, நாங்கள்
ஆமா,
хлебами Так,
மாட்ட மாட்டோம்.
நாங்க எல்லாமே கரெக்டா தான் செய்வோம்.
шикарно.
என்ன
Приезжайте, у нас ресторан.
நாங்கள் ஏன்னா ரொம்ப நல்ல பிள்ளைங்க.
Ну, Галка святая, просто она еще
<laughs>
எங்களை பார்க்க வேணா
Я сейчас ей 50 говорю,
ஆமா, ஏதோ
குள்ளநரி கூட்டம் மாதிரி இருக்கும்.
10 иди возьмешь, я такая, я сейчас рву прямо
ஆனா நாங்க உண்மைட்டு நல்ல பசங்க. எல்லா ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம்.
அப்பாவிங்க. ஆமா,
பிள்ளைங்கிற வேலையெல்லாம் காமிக்கவே மாட்டோம். ஸோ அப்படிதான் நீங்களும் இருக்கணும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எங்களுக்கு முன்னால யாரும் டிக்கெட் எடுக்கல நினைக்கிறேன். அவன் கொஞ்சம் காண்டாகி நிக்கிறான்.
இது கண்டாய் நிற்கிறாங்க.
காட்டையில நான் காட்டுறேன்.
Я вот открыл этот расчетный счет, да, этот в Барсбанке. Так у меня же там валютная, там какая-то большая сумма лежит на долларовом, большая сумма на евро.
நம்ம டிடி ஃபோன் பேசிட்டு இருக்காங்க,
Еще один банк, там за это пенсия идет уже года 4-5 там идет.
நம்மள செக் பண்ண வராங்க. நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம் கிளிப்பை. பட் அவங்க எங்களை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு.
சரி,
சொல்லுங்க ராதிகா ஏதாச்சும்.
இங்கே நிறைய ரூல்ஸ் இருக்கு. நம்ம யாரும் அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது போல. இது நம்ம இடத்துல அப்படிதான்.
ஆமா, அது அவைக்கும் பிடிக்காது தானே. அதால நாங்க எடுக்காம இருக்கிறது நல்லது. எடுத்து பேச்சு வாங்காம எடுக்காம இருந்துட்டு போவோம்.
கொஞ்சம் அசிங்கப்பட்டுட்டோம், அசிங்கப்பட்டோம் பர்மா, அழுக வருது பர்மா.
வேற
வேற என்ன, வாழ்க்கை நாடகம், நம்ம பொறப்பு போயிட்டோம்.
அதுல நாங்க எல்லாம் நடிகர்களாம்.
நான் மேக்கப் ஆர்டிஸ்ட். இல்ல, கொஞ்சம் பேர் நடி
We are the jokers, I think. இந்த படத்துல காட்டுற மாதிரி வர்றவையா உண்மையிலேயே வருவினமா?
காபி டீ வடை, காபி டீ வடை.
காபி, டீ, வடை.
உங்களுக்கு வர்றது இல்லையா? அப்படி
குறைவு குறைவு, அவ்வளோ கணக்கு கச்சான் விற்பாங்க.
வருவாங்க தானே. ஆனா இங்க
டீ விற்கிறவே நிற்கிறேன்.
பாருங்க மக்களே, அவங்க நாட்டுல இருக்கிறது அவங்களுக்கே தெரியல.
நான் ட்ரெயின்ல கிணக்க போகல மக்களே, அதுதான் நான் பஸ்ல போறேன். நான் தூர இடங்களுக்கு இன்னும் போகல. ஆனா நாடு விட்டு நாடு வந்துட்டேன்.
பக்கத்துல இருக்கிறதுக்கு போகலாம், ஆனா நாடு விட்டு நாடு வந்து
நாடு விட்டு நாடு வந்து இங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தானே நம்ம மக்களே. எங்களுக்கும் இப்ப ட்ரெயின்ல எப்படி இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட லாட்வியாவில நாங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெயின்ல போறோம்.
இப்பதான்
அதுவும் என்னட்டு டிக்கெட் எடுக்கணும்னு தெரியாது.
ஒண்ணும் புரியல, ஒண்ணு இடமே இல்லை.
அதுல டெப் பண்றது கூட பஸ்ல டெப் பண்ற மாதிரி கொண்டு வச்சுனாங்க. ஆனா சைட்ல ஒரு குட்டி கேமரா இருக்கு, அந்த சைடுக்குள்ள கொண்டு வைக்கத்தான் அது கரெக்டா இதாகுது.
ஸோ லாட்வியாக்கு யாராவது வர்றீங்க, இல்லை யூரோப்னாலே அப்படிதான் இருக்கணும்.
Да, он сойдет, там там же
வர்றீங்கன்னா சைட்ல கொண்டு போய் வைங்க. டிக்கெட்டு பஸ் டிக்கெட்டுக்கு தனியா, அந்த டிக்கெட்டுக்கு தனியா இருக்கு.
он зайдет, да?
பயப்படாம நாங்க எல்லாம் செய்துட்டோம்னாலே பிரச்சனை இல்லை. கரெக்டான வே இல்ல. எனக்கு கை அப்படியே பிடிச்சிருந்து கை நோகுது. அதான் ராதிகாட்ட
கை நோவுது, கை வலிக்குது.
என்ன இதுன்னு இருக்குன்னு தெரியல. நம்ம மஞ்சோரியை எப்ப பார்க்க போறோம் என்று தெரியல. என்ன இடம் அது?
மஜோரி
மஜோரி
யூர்மலா பீச். பீச்சோட பெயர் யூர்மலா.
யூர்மலா. நம்ம பீச்சோட வியூ எப்படி இருக்குன்னு பாக்கணும். எல்லாம் கடல் தானே, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது தெரியல, தனியா லாட்வியன் கடல் தனியா, இந்தியன் கடல் தனியா எல்லாம் இருக்கு.
நாங்க ஒரு கண்டென்ட் யோசிச்ச நாங்க, ஆனா அது கொப்பி தான் ஒரு ஆக்கள். ஆனா கூட உங்க எல்லாருக்கும் அந்த அதைய பிடிக்கும். எப்படி சொல்ல, ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப பிடிக்கும்.
அக்கா அடிக்ட்.
இப்ப வந்த வீடியோ, இந்த வீடியோ எப்ப வருமேன்னு தெரியல, நாங்க எப்ப போஸ்ட் பண்ண போறோம்னு தெரியாது. அது டிஜே சித்து விளாக்ல அவங்க வந்து மால்தீவ்ஸ் போயிருக்காங்க. இப்ப அந்த விளாக்ல அவங்க அதுல சூரி தண்ணி எடுத்து குடிச்சிட்டு சொல்லுவார், தண்ணி இனிக்குது, கடல் தண்ணி இனிக்குதுன்னு. மற்றவர் போய் அதை எடுத்து குடிச்சு பார்ப்பார் நம்பி. அப்ப சித்துனா சொல்லுவார், எந்த கடலாச்சும் தண்ணி இனிக்குமாடா, அதை போய் நம்புறியடான மாதிரி சொல்லுவார். அதே மாதிரி அது பிளான் பண்ணாங்க. பட் அது கொப்பி தானே, அதால நாங்க செய்ய மாட்டோம்.
காப்பி ரைட்ஸ் வந்துருமா, அதனால நாங்க பண்ணல.
ரைட்ஸ் வருமா தெரியாது.
அதனால நீங்க வேற கேப்பீங்க, அது அப்ப பண்ணல அடி, அப்ப எதுக்குடி லூஸ் மாதிரி பேசுறீங்கன்னு. ஏன்னா நாங்க என்ன பேச லூஸ் ஆயிட்டோம்.
பேசவும் ஒன்றும் இல்லை, கதைக்க ஒன்றும் இல்லை.
ம்.
சேர்ந்து சேர்ந்து தமிழும் கொஞ்சம் மாறுது எனக்கு. ஏன்னா இங்க இலங்கை தமிழே இல்லை. நான் வீட்டுல போன்ல கதை கேட்கலாம் வடிவா கதைப்பேன் எங்கண்டதாக்கள். இவளோட கதைச்சேன்டா தமிழ் மாறிடும் தண்டை பாட்டுக்கு.
தண்ட பாட்டுக்கு மாறணும். தண்ட பாட்டு.
தஞ்ச பாட்டுக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா
புரியுது. எங்களுக்கு விளங்கும் விளங்கும் விளங்கும்.
விளங்குதோ?
கன்னியாகுமரி மக்களுக்கெல்லாம் விளங்கும், அப்படித்தானே மக்களே?
மக்களே
மக்களே மக்களே, அது கொஞ்சம் செல்லம் கொஞ்சம் மக்களே.
மக்களே ஓ மக்கா எலி மக்கா, அது நான் எங்கேயோ vlogல பார்த்தேன்.
அலே மக்கா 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 மீன்ஸ் கூப்பிடுறது. என்ன மக்கா பண்ணிய? ஃபைனலா நம்ம கடலுக்கு இறங்க போறோம்.
கடலுக்கு இல்ல, எங்களோட ஸ்டேஷன் வந்துட்டு இறங்க போறோம். இறங்கிட்டு அப்புறம் ஒரு 11 மினிட்ஸ் அந்த மாதிரி நடந்து போகணும். அப்பதான் பீச்சுக்கு போகலாம்.
நடக்கணுமா?
நடந்து போகணும். போயிட்டு பாப்போம்.
I love flowers.
<laughs> No, it will not come.
ஆமா. ஒரு நாய் எங்களை துரத்திட்டே வந்துட்டு நம்ம சேட்டம்மா பயந்துட்டாங்க.
I have 2 3. I have 2-3 incidents with dogs. <laughs> Okay, நாங்க பீச்சு கிட்ட வந்துட்டோம்.
பீச்சுக்கு ஒரு வழியா சுற்றி துளங்கி நாங்கள் சுற்றி நின்று ஊரே பார்க்கும் மாதிரி வியூவை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த ஒரு நாய் எங்களை துரத்திட்டே வந்து நல்லா இருக்கு, பச்சை பசன்னு இருக்கு.
ஆனா இந்த வழி ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பச்சை பசேல்னு.
மனமெங்கும் மாய ஊஞ்சல். வா வந்து அடைந்தாய்த்து மக்களே.
உங்களுக்கு வியூ காட்டுறேன்.
ஒரு வழியா வந்துட்டோம். இதுதான் நாங்க வந்த பீச்.
நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். ஹே!
இது ஒரு இந்த சைடால வர ஒரு என்ட்ரன்ஸ் தான். கனகாலத்துக்கு பிறகு, கனகாலம் மீன்ஸ் நிறைய மாசத்துக்கு பிறகு கடற்கரைக்கு வாரேன். ஒரு வழியா நாங்க பீச்சுக்கு வந்துட்டோம். வியூ சூப்பரா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அங்கால காய்ச்சி கொண்டு வராங்க. ஒரு மாதிரி கடல் வாசனை வருது, உப்பு காத்து. Finally we reach the destination.
கடலுக்கு வந்தோமா சாக்கடைக்கு வந்தோமான்னு தெரியல. கப்பும் தாங்கல. இங்கேயும் நீங்க பார்க்கலாம் விசிபிள் ஆயிட்டு.
ஆமா, நாங்க வந்த இந்த பக்கம் எதுவும் சரியில்லையோ தெரியல.
இந்த அந்த சைடு போய் பாக்குறோம்.
அங்காலதான் நிறைய பேர் இருக்கினா. அதோட டென்ட் மாதிரி எல்லாம் போட்டு ஷாப் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அது கொஞ்சம் தூரத்துல தெரியுது.
நல்லா
அது நாங்க வந்த பக்கம் இந்த பக்கம் எதுவும் குப்பையெல்லாம் அப்படி எதுவுமோ தெரியல. வெறும் ஒரு மாதிரி ஊத்த ஸ்மெல் எடுக்குது.
ரொம்ப ஸ்மெல் எடுக்குது.
ஆமா, சோ நாங்க அந்த பக்கம் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அங்க போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றோம்.
வெளிநாட்டு ஸ்மெல் பாலை தூக்குது.
இது தெரியல,
நம்ம இடத்துல மீனோட ஸ்மெல் வரும். இது மீனோட ஸ்மெல் இல்லாம அது சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஒரு பிளேஸ் இங்கேயும் நல்ல கடல் இருக்கலாம்.
இருக்கலாம்.
அந்த சைடு போய் பார்க்கலாம். இது ஒதுங்கி இருக்குது, அதனால ஸ்மெல் எடுக்குது. அதுவும் டாட்டியா எதுவும் இல்லை.
நாங்களும் ரொம்ப எதிர்பார்த்து வந்த நாங்கள், ஆனா சொல்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆமா, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாலே இதான் தப்பு. வாழ்க்கையில எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. யார்கிட்ட இருந்தும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, எதுக்கிட்ட இருந்தும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க.
ரொம்ப அடி வாங்கினவள் மாதிரி கதைக்கிறாள் பார்த்தீங்களோ.
வாழ்க்கை தத்துவம்.
வாழ்க்கை தத்துவம்
Don't expect anything from anyone.
அது சரி. இப்ப சம்மர் தானே, சம்மர் இல்லை, இன்னும் சம்மர் ஃபுல்லாக வரையில போல வைக்கி பெருசாக ஆட்கள் ஒருத்தருமே இல்லை. இல்லாட்டி அதில் அவ்வளோ சீட்ஸ் போட்டிருக்காங்க. கூடுதலாக சன்பாத் அப்படி இப்படின்னு நிறைய பேர் வருவின. நாங்கள் படங்கள்ல எல்லாம் பார்க்குறோம் நாங்கள் தானே எல்லாரும் சன்பாத் எடுப்பின.
இப்ப
அது அப்போ விளங்கல, இப்போ விளங்குது.
வெயிலுக்குள்ளே போய் நின்றா எரியும்ன்ட்டு நாங்கள் போக மாட்டோம், மின்னலை தேடி போவோம்.
ஆமா,
இங்கே மின்னலுக்கு நின்றா குளிரும், வெயிலுக்கு நின்றா கொஞ்சம் சுடும். அப்போ எல்லாரும் வெயிலை தேடி ஓடுவின.
வெயில் தேடி ஓடும்.
அதால இங்கே வந்து கூட எல்லா இடத்துலையுமே வந்து வெயில் பிடிக்கிற இடங்கள்லாம் கதிரை போட்டிருப்பின. எங்களோட யூனிவர்சிட்டிக்கு முன்னாலுமே பார்த்தா ஃபுல்லாக அந்த புல்லுக்குள்ளே நிறைய கதிரை போட்டிருப்பின. ஏனெண்டா அந்த இடத்துல நல்லா வெயில் பிடிக்கும், வந்து எல்லாருமே அதில் தான் இருப்பின. நாங்கள் தான் ஊரில் எங்கள்ட வெயிலுக்காக பயந்து ஓடி போய் இதுக்குள்ளே இருக்கிறது, நிழலுக்குள்ளே. இங்கே வெயிலை தேடி வருவின. ஏன்னா குளிர் நாடுகள் தானே. இந்த நாடு கொஞ்சம் குளிர் கூடின நாடு தான் மற்ற நாடுகளோட ஒப்பிடக்கல.
நிழலின் அருமை வெயில்ல தெரிய மாதிரி
வெயிலின் அருமை குளிர்ல தெரியுது.
தெரியுது. என்னத்த ஒண்ணுமே இல்லை, நம்ம இடத்துல இருக்க மாதிரி ஒண்ணும் இல்லை.
கடைகளும் பெருசா ஒன்றும் ஓப்பன் பண்ணல. நாங்கள் வந்த நேரம் காலம் சரியில்லையோ தெரியல, அதால துறக்கையிலையோ என்னவோ தெரியல.
ஆமா,
பாப்போம், நாங்கள் இன்னும் நடந்து போய்க்கோன்றிருக்கோம்.
எப்படி போவோம்? நாங்களும் நடந்துட்டே போறோம், கால் பயணம் மேற்கொண்டுட்டே இருக்கோம்.
இதெல்லாம் அந்த பெட்டு மாதிரி போட்டிருக்கணும். அந்த படங்கள்ல எல்லாம் பார்ப்போம், சன் பாத் எடுப்பாங்க, அந்த இடம் வந்து தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ இன்னும் சம்மர் ஃபுல்லாக இங்கே ஸ்டார்ட் வரையில தானே, அதால ஆட்கள் சரியான குறைவாக இருக்குது. எங்களுக்கும் குளிருது தான் கொஞ்சம். டெம்பரேச்சர் ஏதோ 18 19 டிகிரி தான். இன்னும் நல்லா அதுக்கு பிறகு தான் வருவாங்க போல இருக்கு. ஏன்னா ஆக்களே இல்லை, எல்லா இடமும் எம்டியாக இருக்கு. அதில் ஒரு ஹோட்டல் இருக்கு, Baltic beach hotel, 5 star hotel. இந்த செட்டப் நல்லா இருக்கு பார்க்க. ஒரு போட், ஒரு ஷிப் அந்த மாதிரி இருக்கு. பெரிய கப்பல் மாதிரி தான் இருக்கு. இல்லை சும்மா கடையால் ஸ்டோல் மாதிரி எல்லாம் போட்டிருக்கீங்கன்னா. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோ இதோட நிறைவு செய்து கொள்கிறோம். ஏனெண்டா நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் வந்த நேரம் சரியில்லை நினைக்கிறேன்.
ம். ஆமா,
நேர காலங்கள் கொஞ்சம் பிழையண்டதால
கொஞ்சம் கூட நேரம் சம்மர் ஆயிருக்கும்.
சம்மர் ஆயிருக்கணும். அதோட இண்டை கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது. நாங்கள் அங்கே வெளிக்கிடைக்க நல்ல வெயிலாக இருந்தது, இந்த சைடில் கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கிறதால சன்செட்டும் இப்போ எங்களுக்கு பார்க்க சரி வராது.
ஆமா.
அதோட இப்போ தான் 5 மணி ஆகுது, இரவு 10 மணிக்கு தான் நீங்கள் சன்செட் ஆகும். அதால் அவ்வளோ நேரம் நாங்கள் நிற்க மாட்டோம். கொஞ்சம் குளிர்றதால கொஞ்சம் இன்னும் நல்ல டெம்பரேச்சர் அதிகமான அப்புறம் ஒரு டைம் வந்து இந்த வீடியோ இந்த இடத்தை காட்டி தரோம் உங்களுக்கு.
ம்.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்தா கோல் சந்தோஷம் கோல். நன்றி.
ராதிகா ரொம்ப சோர்ந்து போயிட்டா.
சோர்வாயிட்டு
இனி நாங்கள் பஸ் எடுத்து ரூமுக்கு போகணும்.
2 பஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. சோர்ஸ் எடுத்து தேவையில்லாம வந்துட்டோம் போல.
அப்படி இல்லை, இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆமாம், கரெக்டு.
நாங்கள் ட்ரெயினில் நிறைய படிச்சு கொண்டோம். ஏனெண்டா புது இடம் புதுசாக வந்து எல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம் தானே.
ஸோ ஆமாம், லாட்வியாக்கு வர்றவங்க இந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கும்.
எங்கேயாவது பிளான் பண்ணுறீங்க போகிறதுக்குண்டா கொஞ்சம் டெம்பரேச்சர் வெதரை நல்லா பார்க்கணும். நாங்கள் வந்து எங்களோட இடத்துல இருந்த வெதரை பார்த்து நாங்கள் வரப்போகிற இடத்துக்குரிய வெதரை பார்க்காம வந்துட்டோம்.
நல்லா இருந்துச்சு.
அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோ இதோட நிறைவு செய்து கொள்கிறோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே,
அவ்வளோதான். சந்தா கொள்க, சந்தோஷம் கொள்க. நன்றி.
வணக்கம்.